படம் எனக்கு பிடிச்சிருக்கு. பாக்குறவங்க கண்ணோட்டத்துல தான் இருக்கு. தப்பா பார்த்தா தப்பு, சரின்னு பார்த்தா சரி. இப்ப இருக்க கேர்ள்ஸ்க்கு இது ரொம்ப தேவையான படம். யங்ஸ்டர்ஸ் வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மெசேஜ் நல்லா இருக்கு. என்னதான் வந்து ட்ரைலரோ இல்ல நம்ம அதுல காட்டப்பட சீன்ஸ் வந்து வல்கரா இருந்தாலும் இப்ப கரண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை தான் படமா கொடுத்துருக்காங்கன்னு நாங்க நம்புறோம். சோ பார்க்கலாம், படம் நல்லா இருக்கு.
படம் லேக்.
நல்லா இருந்தது படம். இது அவரோட டெபியூ மாதிரியே இல்ல. ஆக்சுவலி வந்து நிறைய படம் எடுத்த மாதிரி தான், சீசன் டைரக்டர் மாதிரி தான் வந்து ஃபாஸ்டா இருந்தது. And this was essential. இந்த டைம்க்கு இது இம்பார்ட்டன்ட் மூவி தான்.
இந்த லேடிஸை வந்து அபியூஸ் பண்ற மாதிரி படம்
அபியூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க லேடிஸ. அப்பா
அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்?
தண்டனை ஒண்ணும் இல்ல சார், படிப்பு கொடுக்கல, அறிவு வேணும். எல்லாரும் படிச்சவங்க தான். நீங்க எல்லாம் அம்மா அம்மா வயிற்றுல தான் வளர்ந்துருக்கீங்க. அம்மா உடம்புல இருக்க எல்லா உறுப்பும் உங்களை வளர்றதுக்கும் பிறக்கிறதுக்கும் தேவையான உறுப்பு தான். அதனால அதை அவமானப்படுத்தாம மதிக்க கத்துனாலே போதும்.
ஃபயர் மாதிரி இருக்கு.
ஃபயர் வந்து
லவ்வர்ஸ் டே அன்னைக்கு செம்ம படம் இதுதான் ப்ரோ, ஃபயர் படம். ஏன்னா இந்த படத்தை பார்க்க லவ்வர்ஸ் வந்தாங்கன்னா லவ்வர்ஸ் ஏன்டா இந்த படத்துக்கு வந்தா ஓயோ ரூமுக்கு போகணும் தான் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு படம் இருக்கு. ஆனா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே பார்த்துட்டு லவ்வர்ஸ் ஓடிடுவாங்க. செகண்ட் ஹாஃப் வரைக்கும் இருந்தா படத்துல என்ன கருத்து சொல்ல வராங்கன்னு தெரியும்.
இந்த பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க, சரிங்களா? இந்த படத்துல வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க.
சொல்யூஷன் மாதிரி இந்த படத்துல இல்ல, ஆனா பண்றாங்கன்றத மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல கடைசியா வந்து ஏதாவது வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க.
கடைசியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அன்புக்கும் அக்கறைக்கும் ஏங்குற பொண்ணுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் நம்பி போறாங்க. ஆனா அது உண்மையான பாதுகாப்பு இல்ல. அது நம்ம ஃபேமிலி கிட்ட இருந்தே கிடைக்காதப்ப இன்னொருத்தங்க கிட்ட இருந்து கிடைக்காதுன்றத கரெக்டா சொல்லியிருக்காங்க. சோ யாருமே இவன் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்பான், அன்பு காட்டுறான், அக்கறை காட்டுறான், நம்மளுக்கு செய்யறான் பண்றான்றதுக்காக அவன் நம்மளுக்கு பாதுகாப்பா இருப்பான்னு நம்பி நம்ம போயிடக்கூடாது. அவன் நம்மளுக்கு வேலி இல்ல, அவனும் நம்மள பாய வந்த ஓனான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
படம் ஃபயர். ஒரு தெலுங்கு மலை இந்தியில ஒரு படம் வந்துச்சு ஃபயர், அது எல்லாருக்குமே தெரியும் எப்படி வந்துச்சு. சரி, தமிழ்ல ஒன்று பண்ணியிருக்காங்க, பாலாஜி, பிக் பாஸ் பாலாஜி பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ட்ரூ ஈவெண்ட், அந்த பொள்ளாச்சி காசி மேட்டர் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க படத்தை. ஸோ என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு மர்டர் நடக்குது. அந்த மர்டர் நடந்ததுல இருந்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி பண்ணி போயிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை எங்கேயுமே லேக் இல்லை. மியூசிக் கீசிக் எல்லாமே பொருத்தமா இருக்கு. காமிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க. எந்த லேகுமே இல்லை, நல்லாவே போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிளாமரா இருக்கிறதுனால இதுக்கு. ஆனா கண்டிப்பா சொல்றேன், இந்த படம் ஒன் டைம் வாட்சபிள் தான். ஏன்னா ஏற்கனவே கண்டென்ட் நம்மளுக்கு தெரிஞ்சதுனால நம்ம வந்து ஒன்றும் ரொம்ப ரொம்ப யோசிக்கலாம் தேவையில்லை. அந்த கிளாமர்ஸ் எல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அடல்ட் தான் படத்தை பாக்குறாங்க. அதனால அண்டர் ஷூட்ல போயிருந்துக்கணும். அண்டர் ஷூட் பண்ணாம நான் இதை ஏத்துறது அதை ஏத்துறது அப்படிமா போயிட்டு இருக்காங்க. அந்த டீட்டெயில் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் குறைச்சிருந்தோம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்து வருவாங்க. பட் இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, செட்டப் ஆடியன்ஸ், அவங்க கண்டிப்பா அந்த படத்தை பார்ப்பாங்க. கண்டிப்பா ஒன் டைம் வாட்சபிள். அதாவது என்ன செய்யறேன்னா, இந்த மாதிரி காமன் எல்லாம் வலையை வீசிட்டே இருப்பானுங்க, நம்ம மாட்டக்கூடாதுங்கிறது அந்த படத்துல. ஆனா கிளைமேக்ஸ்ல ஒரு நல்ல ட்விஸ்ட் இருக்குது. கொஞ்சம் டெக்னிக்கல் பீப்புள் கொஞ்சம் டெக்னிக்கலா வந்து ப்ரெடிக்டபிளா இருக்கும். ஆனா அந்த ட்விஸ்ட் தேவையான ஒண்ணு, நல்லாவே முடிச்சிருக்காங்க. பாலாஜி வந்து இனிமே பிக் பாஸ் பாலாஜி இல்ல, காசி பாலாஜிங்கிற அளவுக்கு ஆக்டிங்ல பண்ணியிருக்காப்ல. புதுமுகத்தை நம்ம வரவேற்கணுங்கிறதுக்காண்டி நான் சொல்றேன். அவருடைய நாலேஜுக்கு அவருடைய ஸ்கிரீன்ல அதிகமான பிரசன்ஸ் பண்ணதில்ல. அப்படி இருந்து இவர் பண்ணியிருக்காங்கன்னா அவர் நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டைரக்டர் கம் ப்ரொடியூசர் வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. ஜேஎஸ்கேன்னு நம்ம சொல்ல முடியும். One time watchable. Rakshitha மகாலட்சுமிக்கான ஒரு கேங் வரும். அது அடுத்த அடுத்த ஷோலாம் கண்டிப்பா ஃபீல் பண்ணும். நீங்க வந்து இதுவரை யாரையும் அந்த லட்சுமி மகாலட்சுமி தமிழ் சினிமால யாரையுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளவு அழகு, அவ்வளவு பியூட்டி, நல்லா இருக்காங்க. சூப்பர். ஆன்டி லுக் இல்லாம ஒரு யங் லுக் இல்லாம மிடில் ஏஜ்ல இருக்காங்க. சூப்பரா இருக்கு பார்க்கலாம்.
கதையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது பெரிய ஆபாசமா தெரியல. தனித்தனியா சீனை பிரிக்கும் போது தான் ஆபாசமா தெரியுது சார். இதை விட மோசமா வீடியோஸ் வருது. இதை விட மோசமா வந்து இதுக்கு என்கிட்ட பதில் இல்ல சார். ஆக்சுவலா கதையோட ஒன்றை பாருங்க, கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதாவது கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிங்கறத வேணா ஏத்துக்கலாம். தனியா பிரிச்சு பார்த்தா கதையோட ஒன்றை வரும்போது ஒரு பையன் இப்படி பண்ணிருக்கான் அப்படிங்கும் போது அது என்ன சொல்றது, ரியலாவே நடக்குது சார். அது எப்படி வெளியே கொண்டு வர்றது? அப்புறம் மூடி மறைச்சு எல்லாத்தையும் காமிக்க முடியாது இல்ல. இலைமறை காய்மறையா அங்க இருந்தா பரவாயில்ல, எல்லாமே ரெண்டு பட்டு இருக்கும் போது என்ன பண்ண முடியும்? அதை தாண்டி தானே சார் வந்திருக்கு இந்த படம். பொதுமக்கள் வந்து வந்து பாருங்கன்னு யாருமே திணிக்கவே இல்லை. விருப்பப்பட்டவங்க உங்களுக்கு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா வந்து பாருங்க. நெகட்டிவா ஒரு படத்தை பத்தி நம்ம பரப்பவே கூடாது. ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான படமா இருக்கு. ஒருத்தன் செய்யாம ஒருத்தன் பண்ணாம இது வரல. பட் ஆக்டர்ஸோட முழு சம்மதத்தோட தான் அந்த சீன்ஸ் வந்து வெளில வந்திருக்கு.
ஆமா மேடம், அதுவே வெளியிட்டா கூட ஒண்ணு கண்ணை மறைப்பாங்க, இல்ல பிளர் பண்ணி தான் ஒரு படத்தை வெளியிடுவாங்க. பட் இந்த மாதிரி ஓப்பனா இருக்க ஒரு படம்.
சார், இதுக்கு பதில் டேரக்டர் இருக்கு சார், என்கிட்ட இல்ல.